Hello everyone, நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வேலை செய்யும் இடத்துல இல்லை தொழில் செய்யும் இடத்துல என்ன விதமான தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு எதிரி உருவாயிட்டாங்க, அவங்க உங்களுக்கு எப்பயுமே டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னாலும் சரி, இல்லை உங்கள் ஹையர் அஃபிஷியல் கூட உங்களுக்கு கண்டினியூஸாக ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்குது, நீங்கள் பண்ணாத விஷயங்களுக்கு கூட அவங்க வந்து உங்களுக்கு ட்ரபிள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நினச்சாலும் சரி, வேலையை நிம்மதியாக செய்ய முடியல அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டிருந்தீங்க பட்டீங்கன்னா இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு இந்த விஷயங்களை செய்யுங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். ஒரு செவ்வாழை பழம் மூன்று இல்லை ஐந்து எண்ணிக்கையில் வந்து நீங்கள் அந்த முருகனுக்கு போயிட்டு நீங்கள் படைச்சிட்டு நைவேத்தியமாக படைச்சிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் சத்து சம்ஹார சுப்பிரமணிய சுவாமியே நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு அந்த பழங்களை வந்து நீங்கள் அந்த கோயிலுக்கு வர ஏதாவது ஒரு குழந்தைகளுக்கு நீங்கள் நெய் பிரசாதமாக கொடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஒன்பது வாரங்கள் நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி செய்கிறதன் மூலமாக உங்கள் வேலை சார்ந்து தொழில் சார்ந்து எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதெல்லாம் நீங்கி உங்கள் வேலையை ரொம்ப நிம்மதியாக நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அந்த வேலையிலேருந்து வரக்கூடிய உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான முறையில் உங்களுக்கு கிடைக்கவும் ஆரம்பிக்கும். ஸோ நீங்களும் இந்த விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank.